வேறு ஏதாவது ரூப்ஸ்லாம் போடுவாங்கன்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு கொட்டையா மாதிரி போட்டு விட்டாங்க. கேட்டால் இது வந்து இப்போ உள்ள மாடல்லாம் இப்படி தான் வருது, இனிமேல் எல்லாரோட மணிமண்டபம் இப்படி தான் அப்படின்னு அதை ஒரு பூசி மொழிட்டாங்க. சரி, இதுலேயுமேடா துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னு கடந்து போனோம்னா அதற்கப்புறம் நகராட்சியிலேருந்து பக்கத்தில் இருக்க சந்தைப்பேட்டையில் கடை, அதான் மணிமண்டபத்தை மறைக்கணும்னு திட்டமிட்டே சாதி வெறியோடு நடந்து கொண்டு அதை மேற்கொண்டு இன்னொரு ஒரு கட்டடத்தை எழுப்பி அங்கிட்டிருந்து வரும்போது மணிமண்டபமே தெரியாது. குறிப்பாக தேவேந்திர வேளாளர் சமூகம் நம்ம சிவப்பு பச்சை அடையாளத்தோட்டு பெருந்திரளாக கலந்துக்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் அப்படின்றது, சரிங்களா? அந்த பதாகை நம்ம அனைவருமே வந்து பயன்படுத்தணும். இது தமிழக முதல்வர் பார்வைக்கு படுற மாதிரியே வந்து இது பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் அவருடைய இந்த மிலத்தில் எங்கெல்லாம் சாதி ஆதிக்கம் இருந்ததோ அந்த சாதி ஆதிக்கத்தை நிலைநாட்டியவர்களுக்கு சவுக்கடி கொடுத்து அதை எதிர்த்து களமாடியவர், தனி மனிதனாக களமாடியவர் ஐயா வே இம்மானுவேல் சேகரனார் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதரை மதிக்க தெரியாம இந்த அரசும் என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகள் அனைவருக்கும் தைத்திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் இந்த நாள் தொடங்கி இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை பிறந்தோடனே அனைவருக்கும் நல்ல வழி பிறக்க வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக முன்னேற்றத்தை நோக்கி அடைய வேண்டும் என்ற ஒரு வாழ்த்துக்களோடு இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வே இமானுவேல் சேகரனார் ஐயாவுடைய அந்த அரங்கமானது நாளை மறுதினம் திறக்கப்பட இருக்குது. இதில் திமுகவுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைக்கிறதா வந்து இருக்கிறாங்க. இதில் நம்ம உறவுகள் நிறைய பேர் கேட்டாங்க, அண்ணே இந்த வாகனங்கள்லாம் எடுத்துகிட்டு வரலாமா என்னன்னு கேட்டாங்க. அது சம்மந்தமான காணொலி தான் இது. அதற்கு முன்னாடி மள்ளன் மூதூர் என்று சொல்லக்கூடிய நம்ம மாமதுரையில் உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டானது வந்து நாளை நம்ம பாலமேடில் வந்து நடைபெற இருக்குது. இந்த விழாவை, ஜல்லிக்கட்டு விழாவை தொடங்கியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை தொடங்கி அனைத்து சமூக மக்களையும் அரவணைத்து தலைவர், பொருளாளர், செயலாளர் இப்படி ஒவ்வொரு பொறுப்புகளாக பிரித்து கொடுத்து ஒவ்வொருவருக்கும் எல்லாருக்குமே சம பங்கு வேணும் அப்படின்னு வந்து இந்த விழாவை தொடங்கி இந்த விழா நடப்பதே தேவேந்திர வேளாளர் சமூகம் சார்ந்த பகுதியில் மட்டும்தான் இது வந்து நடக்கும். அந்த ஆள் எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த விளையாட்டு அதாவது மாடுபிடி வீரர்கள் வந்து தேர்வு பண்ணக்கூடிய ஆளாக இருக்கட்டும், எல்லாமே தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் எல்லாமே வந்து இந்த விழா வந்து நடக்கும். ஆரம்ப காலகட்டங்களிலேயே தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் தான் இந்த விழாவே வந்து நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பிற சமூகங்களை இது கவுண்டர் சமூகத்தை சேர்த்துருந்துருக்காங்க. அப்புறம் மற்ற நாடார் சமூகம், மற்ற சமூகங்கள் எல்லாம் வந்து சேர்த்து இன்னைக்கு ஒற்றுமையாக ஒரு விழா நடக்குது. அதாவது சமத்துவமாக ஒரு விழா நடக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா தான். இதில் முதல் முதலாக முதல் காளையாக பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை தான் முதல்ல அவிழ்த்துவிடப்பட்டது. அதுலேயும் சில நம்மளுடைய பெருந்தன்மையால் எப்போதும் இந்த விழாவை நடத்துறது நீங்கள் தான், இந்த ஊருக்கு சொந்தக்காரங்களும் நீங்கள் தான். முதல்ல உங்களுடைய சமுதாய காளை அவுப்பதற்கு முன்னாடி பொதுவான ஒரு காளையை நம்ம வந்து அவிழ்த்து விடணும் அப்படின்னு விழா கமிட்டியில் இருக்கக்கூடிய மாற்று சமூகங்கள்லாம் கேட்டதன் அடிப்படையில் பெருந்தன்மையோடு முதலாவதாக ஒரு கோவில் காளையை, பொதுவான ஒரு கோவில் காளையை அவுத்து விட்டு சமுதாய ரீதியாக முதல் காளை அப்படின்னா அது தேவேந்திரகுல வேளாளர் காளை தான். அதுவும் மஞ்சமலை கோவில் காளை தான் அவிழ்த்து விடப்பட்டது. அப்புறம் ஒவ்வொரு சமூகங்களுக்காக அவிழ்த்துவிடப்பட்டது. சில சில துரோகிகளால் இந்த விழாவானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய மரபு இந்த காளைகளோட பேர் சொல்கிறது வந்து அழிக்கப்பட்டுருச்சு. கோர்ட்டில் போட்ட வழக்கின் அடிப்படையில், காளைக்கு பின்னாடி சாதி பேர் சொல்லி அவுத்துறான்னு போட்ட வழக்கின் அடிப்படையில் மொத்தமாகவே சொல்ல முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. என்னதான் அரசியல் மாறி சென்றாலும் பாலமேடு என்றால் ஜல்லிக்கட்டு என்றால் அதை நடத்தி வைப்பவர்கள், அதை உருவாக்கியவர்கள் மள்ளர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்றதான் அர்த்தம். சரிங்களா? அது ஒருபோதுமே மாறாது. அந்த விழாவோட இன்ன வரைக்கும் அந்த விழா கமிட்டியில் போய் கேட்டால் தேவேந்திரகுல வேளாளர்கள் தான். ஆனால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்னு தான் அங்கே உள்ளவங்களும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அந்த விழா குழுக்கள் நம்ம போய் பார்த்தோம், பார்த்து பேசினவங்க பழகினவங்க எல்லாருமே வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக தான் அந்த விழா வந்து நடத்துகிறாங்க. ஸோ சுயசாதி பற்று பிரசாதி நட்போடு பழகக்கூடிய இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அனைத்து சமூகங்களையும் அரவணைத்து இந்த ஜல்லிக்கட்டு விழா வந்து நடத்துகிறாங்க. நாளை நடைபெறக்கூடிய பாலமேடு ஜல்லிக்கட்டு விழாவில் என் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் பெருந்திரளாக நம்மளுடைய காலை அவிழ்த்து விடும்போது, மரியாதை செலுத்தும் போது அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, இரண்டாவதாக அதாவது நாளை மறுதினம் அதாவது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வச்சுட்டு தமிழக முதல்வர் நேராக பரமக்குடி வர்றாங்க. வந்து இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வே இமானுவேல் சேகரனாருடைய சிலையை வந்து திறந்து வைக்கிறாங்க. நிறையா உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது அண்ணே நாங்கள் வெளி மாவட்டத்துலேருந்தெல்லாம் வரலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எந்த மாவட்டத்துலேருந்து வேணாலும் நீங்கள் வரலாம். இதுக்கு வந்து பாஸ் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம். குறிப்பாக வர்றவங்க நாளைக்கு சாரி நாளை மறுதினம் பரமக்குடியில் நடக்க இருக்கும் ஐயா இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வே இமானுவேல் சேகரனாருடைய இந்த திறப்பு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிவப்பச்சை கொடி தான் அதிகமாக பறக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து திமுக கட்சியை சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடியை வந்து காட்டுறக்காண்டி நிறைய பேர் வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. குறிப்பாக தேவேந்திர வேளாளர் சமூகம் நம்ம சிவப்பு பச்சை அடையாளத்தோட்டு பெருந்திரளாக கலந்துக்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் அப்படின்றது, சரிங்களா? அந்த பதாகை நம்ம அனைவருமே வந்து பயன்படுத்தணும். இது தமிழக முதல்வர் பார்வைக்கு க படுற மாதிரியே வந்து இது ஒன்று. ஏன்னா நிறைய பேர் அவருடைய புகைப்படம் வச்ச அந்த பதாகை மாதிரி தான் சும்மா ஒரு அட்டையில் வந்து வச்சுருந்துருப்பாங்க. அது போகிறதுக்கு நம்மளுடைய இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தும் விதமாக வந்து நம்ம வந்து இரு அங்கே வந்து முதல்வர் பார்வைக்கு படும் விதமாக வந்து நம்ம வந்து அதை காட்டணும். அதை வந்து நம்ம மக்கள் வந்து முன்னெடுக்கணும். அது போகிறதுக்கு இப்போ நிறையா உறவுகள் வந்து கேட்டாங்க, என்னென்ன திடீர்னு தியா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து மணிமண்டபன்ற பேரில் சொல்லிவிட்டு கடைசியில் இன்றைக்கி பார்த்தா அரங்கம்னு சொல்கிறாங்களே, இதை யாரும் நம்ம சமூகத்தில் உள்ளவங்க கண்டிக்கலையா, தலைவர்கள் கண்டிக்கலையா, அவங்க அவங்கன்ட்டு நிறையா உறவுகள் வந்து வாட்ஸ்அப் தளங்கள் வந்து பகிர்ந்தீங்க. நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருந்தீங்க. ஒரு விஷயம் நம்ம நல்லா வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம மக்கள் இந்த வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் கேட்குறது, வாட்ஸ்அப்லேயே கண்டனம் தெரிவிக்கிறனால ஒரு பயனும் அடைய போகிறது கிடையாது. அனைத்துமே சோசியல் மீடியாக்களில் அவங்களோட கருத்துக்களை வந்து பதிவு செய்யணும், சரிங்களா? உங்களோட தொடர்ந்து முடிஞ்ச மட்டும் உங்கள் அட்லீஸ்ட் ஒரு நிமிட காணொலியாவது வந்து எல்லாருமே பேசுகிறதுக்கு கற்றுக்கணும். பேச்சாற்றலை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். முகநூல் தளங்கள்லையும் எக்ஸ் பக்கத்துலேயும் உங்களோட கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய இயக்கங்களை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து முகநூலில் கண்டனம் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது நான் என்ன சொல்கிறேன், வீடியோ மூலியமாக நம்ம கண்டனங்களை எழுப்பும் போது இந்த சமூகம் வந்து இந்த மாதிரியான ஒரு கோரிக்கை வந்து முன் வைக்குது அப்படின்னு அனைத்து ஊடகங்களுமே வந்து நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு செயலும் உருவாகும். என்னப்பா திடீர்னு எக்ஸாக்ட் எக்ஸ் தளங்களில் போனால் இந்த சமூகம் தான் இதே ஒரு கோரிக்கை எல்லாருமே வீடியோ போட்டு கண்டனங்கள் வந்து எழுப்புறாங்க, முகநூல் தளங்களில் போனாலும் இதே மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அப்போ இது ஒரு பேசும் பொருளாக மாறும். அதை விட்டுட்டு நம்ம வாட்ஸ்அப்பில் மட்டுமே கண்டனங்கள் தெரிவிச்சுக்கிட்டு டைப் பண்ணி போட்டுகிட்டே இருந்தோம்னா எப்படி வந்து இந்த அரசுக்கு வந்து தெரியும்? அதனால் வந்து உளவுத்துறை வந்து நம்ம சமூகத்தை வாட்ச் பண்ணுது அப்படின்னா முகநூல் தளங்கள்லையும் எக்ஸ் தளங்கள்லையும் கடுமையான அந்த கண்டனங்களை வந்து நம்ம வந்து நம்ம மக்கள் வந்து எழுப்பணும். அப்படின்னா தான் இந்த அரசு வந்து அப்போ இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க, சரி ஏதாவது சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு வேலையாவது முன்னெடுப்பாங்க. அது போதுக்கு நம்ம நார்மலாக இருந்து என்ன பிரயோசனம் இருக்குது சொல்லுங்கள்? ஆ ஆரம்பத்தில் அறிவிக்கும் போது என்ன சொன்னாங்க? ஒரு ஏக்கரில் மூணு கோடி ரூபாயில் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைத்து தரப்படும் சொன்னாங்க முதல்ல. அந்த அறிவிச்சதின் பிரகாரம் நகராட்சி என்ன பண்ணிருச்சு, அரை ஏக்கரில், ஏன்னா நகராட்சி தானே அதை இது பண்ணணும், நகராட்சியில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அவர் ஒரு சாதி வெறி பிடிச்ச ஆள், சரியா? அவர் பேரை சொல்லி சொல்லி என்னத்தை சொல்கிறேன்னு தெரில, அவர் சாதி வெறி பிடிச்ச சமூகத்தோர் பிறந்தவர் அவர். அதனால் அவருக்கு அந்த சாதி வெறி இருக்கத்தான் செய்யும். ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, இவர் அப்படி தானே பார்ப்பாங்க ஐயா வந்து. அவர் திட்டமிட்டு என்ன பண்ணிட்டாரு, அரை ஏக்கரில் தீர்மானத்தை வந்து ஜியோ வந்து பாஸ் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் அது சரி, அரை ஏக்கரில் தான் அந்த மணிமண்டபம் கட்டமைச்சிருக்கு. சரி மேலேயாவது ரூப்ஸ்லாம் போடுவாங்கன்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு கொட்டையா மாதிரி போட்டு விட்டாங்க. கேட்டால் இது வந்து இப்போ உள்ள மாடல்லாம் இப்படி தான் வருது, இனிமேல் எல்லாரோட மணிமண்டபம் இப்படி தான் அப்படின்னு அதை ஒரு பூசி மொழிட்டாங்க. சரி இதுலேயுமேடா துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னு கடந்து போனோம்னா அதற்கப்புறம் நகராட்சியிலேருந்து பக்கத்தில் இருக்க சந்தைப்பேட்டையில் கடை, அதான் மணிமண்டபத்தை மறைக்கணும்னு திட்டமிட்டே சாதி வெறியோடு நடந்து கொண்டு அதை மேற்கொண்டு இன்னொரு ஒரு கட்டடத்தை எழுப்பி அங்கிட்டிருந்து வரும்போது மணிமண்டபமே தெரியாது. அது எதுக்கு எதுக்கு அறிவிக்காமே இருந்து தொலைஞ்சிருக்கலாம். என்ன ஆ அது தேவையே இல்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ வந்து எல்லாமே திட்டமிட்ட சதி. இதே அவங்க சாதி தலைவர்களுக்கு என்ன அப்படின்னா அப்படி தான் நடந்துக்குவாங்களா? அப்போ பார்த்துக்கோங்க, நகராட்சியில் இதில் என்ன எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம்னா, பரமக்குடியை சுற்றி அதுவும் இந்த பகுதியை சுற்றி உள்ள மக்கள் எல்லாமே பெரும்பான்மையாக தேவேந்திர வேளாளர் சமூகம். யாரை கொண்டே சேர்மன் ஆக்கி வச்சுருக்கீங்க, யாரை கொண்டே தலைவராக்கி வச்சுருக்கீங்க? எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் கூட நம்ம மக்கள்கிட்ட வந்து எப்படி சொல்கிறது, அந்த இது வந்து இல்லை அப்படின்னு தான் நான் தோண முடியும். தொடர்ந்து எல்லாத்தையுமே சிறுமைப்படுத்துகிறாங்க. அதே போல் நெருக்கடிகள் நிறையா அப்படின்னு சொல்லிருக்கு. சிறு வயதிலே வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டவர் ஐயா வே இமானுவேல் சேகரனார். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, அந்த பேரை கூட முழுமையாக எழுத்தல. ஸ்டாம்ப்லேயே பார்த்தீங்கன்னா இம்மானுவேல் சேகரனார் தான் இருக்கு, இமானுவேல் சேகரனார்னு எழுதியிருக்காங்க. அதுலேயும் எழுத்துப்புல என்னதான் இந்த அரசு செய்யுது அப்படின்னு எனக்கு தெரியல. நீ நல்லா பாருங்க, இமானுவேல் சேகரன் எழுதியிருக்காங்க, சேரனார்னு எழுதியிருக்காங்க. இம்மானுவேல் சேகரனார் தானே? ஆ அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆ அப்போ இராணுவத்தில் ஐயா வந்து பணிபுரிஞ்சிருக்காங்க. அதை தாண்டி தென் தமிழகத்தில் எங்கெல்லாம் சாதி ஆதிக்கம் இருந்ததோ அந்த சாதி ஆதிக்கத்தை நிலைநாட்டியவர்களுக்கு சவுக்கடி கொடுத்து அதை எதிர்த்து களமாடியவர், தனி மனிதராக களமாடியவர் ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதரை மதிக்க தெரியாமல் இந்த அரசும் அவங்க அந்த கட்சியில் இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் விடுற துண்டு அறிக்கையில் பாருங்களேன், அவங்க கட்சி ரீதியாக அறிக்கை விடுற பாருங்களேன், அதுலேயும் தியாகி இமானுவேல் சேகரனார் தான் போடுறாங்க. சுதந்திர போராட்ட தியாகின்னு இல்லை, அவங்க திமுக கட்சியோட தலைவர் தான் அறிவிச்சிருக்கிறாரு, அங்கீகாரப்படுத்தியிருக்காரு. இந்த தலைவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகின்னு வந்து பெருமைப்படுத்தியிருக்காரு. ஆனால் நீங்கள் தலைவராக, நீ அதாவது கட்சிக்கு தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, நீ சொல்கிறாலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் இப்படி தான் சாதியோட தான் இருப்போம், நாங்கள் எங்கள் கட்சி இதில் வந்து இப்படி தான் பதிவு செய்வோம் அப்படின்னு தான் அதில் லெட்டர் பேடிலே அதை பதிவு பண்ணி வெளியிடுறாங்க. அதான் இமானுவேல் சேகரனாருடைய மணிமண்டபம் திறப்பு விழாவிற்கு வந்து வரக்கூடியவங்க பெருந்திரளா மக்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு. இனிமேல் மணிமண்டபம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்குலாம் தகுதி இருக்கா, அருகதை இருக்குதா? அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது மணிமண்டபம் இல்லை, அந்த அந்த லெட்டர் பேடாக இருந்தாலும் அரங்கம் தான் நீங்கள் சொல்லணும். இனிமேல் அந்த நியூஸில் போடுறவனே வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அரங்கம் தானே போடுங்க. ஏன்னா அது மணிமண்டபமே கிடையாது, அதான் கல்யாண மண்டபம். காது ஊத்து நடத்துறதுக்கும், அதாவது மீட்டிங் நடத்துறதுக்கும், கல்யாணம் நடத்துறதுக்கான இது விழா தான் அது. சரியா? அப்போ இந்த மக்கள் சரியில்லை. என்ன அதாவது செப்டம்பர் பதினொன்று வருது, இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், அவங்களோட தலைவர் வரணும். இல்லைன்னா அவங்களோட கட்சி நிர்வாகி யாரும் வரக்கூடாதுன்னு பண்பாடுகளை ஒரு முடிவு எடுக்கட்டும். அப்போ பயப்படுவாங்கல்ல, பயந்து போய் அவர் தலைவர் எடப்பாடி இது வரைக்கும் அந்த மண்ணில் கால் மு கால் முதிச்சிருக்காரா? அப்போ எடப்பாடிக்கு எவ்வளோ சாதி வெறி இருந்திருக்குது? ஆ அப்போ இதெல்லாம் வந்து தப்பு யார் மேலே? நம்ம மேலே இருக்குது. இதே மற்றவங்க இடத்துல இப்படி பண்ண முடியுமா? ஏதோ ஒரு டைம் வரல, ரெண்டு டைம் வரலன்னா தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, எடப்பாடி இது வரைக்கும் கால் வச்சிருக்காரு அந்த மண்ணில்.
அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதல்வர் பாவம் இங்கே வர்றதுக்கு வந்து கூட்ட நெரிசலில் வந்து அடுத்த செப்டம்பர் பதினொன்று அவருக்கு நினைவு தினம் நடத்த போகிற மாதிரி கூட்ட நெரிசல் வர முடியாது அப்படின்னு அவங்க மயனம் அனுப்பிச்சுட்டாரு. நம்ம ஆளுகள்கிட்ட கேட்டால் விடுங்க, அடுத்த சிஎம் இவர் தாங்க, இவர் வருவாருங்க, இவர் அடுத்து சிஎம் வந்துட்டாருன்னு வைங்களேன், அடுத்து துணை சிஎம் யாராக இருந்தால் அவர் தான் வருவார், இவர் வரமாட்டார், உதயநிதி வரமாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆட்சியில் அதிகாரத்தில் இல்லாத போது மு க ஸ்டாலின் வந்தார் ஐயா இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்துக்கு. ஆட்சி அமர்ந்ததுலேருந்து எனக்கே வந்திருக்காரா? ஒருவர் வந்திருக்காரா? அந்த வருஷம் முடிய போகுது, அடுத்த வருஷம் வருவார்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பு இல்லை. பண்ண ஊழல் அப்படி. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக எந்த தலைவராக தான் கட்சியோட தலைமைகள் வந்து ஐயாவுடைய நினைவிடத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம தான் சரி செய்யணும். அது தவறு வந்து நம்ம மேலே தான் இருக்குது. ஏன்னா அவங்கள குறை சொல்லி ஒன்றுமே கிடையாது. அப்போ நம்ம சரியான ஒரு அழுத்தத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கல, அவங்களுக்கு நெருக்கடி வந்து கொடுக்கல. ஏன்னா நம்ம மக்கள் வந்து எலும்பு துண்டுக்கு கவர ஆளாக இருக்கிறோம் ஒவ்வொரு கட்சியிலையுமே வந்து. சரியா, ஏதோ நான் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும். இதே மற்ற சமூகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் அப்படி தான் இருக்கா? அரசியல் கட்சியில் உள்ளவங்களாம் அப்படி தான் இருக்காங்களா? ஆ, ஓட்டு கேட்கும்போது மட்டும் நான் சாதிக்காரன் ஓட்டு கேட்டு வர்றது, ஜெயிச்சதுக்கப்புறம் சாதியாவது இதாவதுன்ட்டு கடந்து போயிடுறது. ஆ, அப்போ மக்கள் சிந்திக்கணும். சிந்திச்சா தான் தேவேந்திர வாக்கு தேவேந்திரனுக்கே அப்படின்ற அடிப்படையிலையும் நம்மளை யார் ஏமாத்துறா, நமக்கு உறவு உணர்வுபூர்வமாக யார் நிற்கிறா அப்படின்றத ஒவ்வொரு தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞரும் வந்து சிந்திக்கணும். அதுவும் குறிப்பாக ஐயா வே இமானுவேல் சேகரனை எந்த அளவுக்கு சிரமப்படுத்துறான்னு பாருங்கள். மாற்றத்தை நம்ம தான் உருவாக்கணுன்றதை கேட்டுக்கிட்டு, அதாவது நாளை மறுதினம் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அரங்கம் திறப்பு விழாவிற்கு வரக்கூடிய என் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த உறவுகள் குறிப்பாக சிவப்பு பச்சை வர்ணக்கொடியை கண்டிப்பாக எல்லாருமே ஏந்தி நிற்கணும். சரிங்களா? இது நமக்கான விழாவாக காட்டணும், இது திமுகவான விழாவாக காட்டக்கூடாது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான விழாவாக வந்து அந்த விழாவை வந்து காட்டணும். அதே சமயத்தில் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்ற அந்த கோஷ முழக்கமும் வேணும். முதல்வரை சந்திக்கும் போது முடிஞ்ச மட்டும் அந்த பதாகையும் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும்ன்ற கோஷமும் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் எழுப்பணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு நாளை மறுதினம் பரமக்குடியில் அனைவரும் சங்கமிப்போம், நாளை பாலமேட்டில் சங்கமிப்போம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிட்டு மீண்டும் ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.